கர்த்தருக்கு பயப்படுத்துறது தான் ஞானத்தின் ஆரம்பம். Wisdom, beginning of wisdom போட்டிருக்கோம். அதில் இன்னதென்று உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். தேவனை நாம் பற்றி அறிகிற அறிவு இதுதான் மெயின். நம்மளுக்கு தானியேலுக்கு இதுதான் ரொம்ப தேவைப்பட்டுச்சு. அவன் தேவனோடு இசைந்து இணைந்து ஜீ ஜீவிச்சவன் அவரும் பதில் கூட வந்து கூட இருந்து அவனை காப்பாத்துறாரு. காரணம் என்றால் அவன் தேவனுடைய வழிகள் எப்படி கண்டுபிடிச்சி ஹீ அவன் என்ன சொன்னான், எனக்கு ராஜரிக சாப்பாடு வேண்டாம், என்னோட தேவனை நான் திப்பு தீட்டுப்படுத்த, என் தேவன் சொல்லியிருக்கார், என் சரீரத்தை நான் தீட்டுப்படுத்தக்கூடாது, ஆகவே நான் தீட்டுப்படுத்த மாட்டேன். என் சரீரத்தை நான் தீட்டுப்படுத்தினால் என் ஆவியும் தீட்டுப்படும், என் ஆவி என் ஆத்மா தீட்டுப்படும், என் ஆத்மா தீட்டுப்பட்ட தீட்டுப்பட்டால் என் ஆவியும் தீட்டுப்படும். இது நல்லா உணர்ந்திருந்து அவன் அது எதுவுமே தீட்ட தீட்டுப்படாதபடி பார்த்துட்டு அவன் ஜஸ்ட் ப்ளீசிங் காட்.